ஒருவேளை கிரவுட் பத்து மணிக்கே ஃபுல் ஃபிளெஜ்டா வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா வருவாங்க. இல்ல பத்து மணிக்கு வர முடியல, அஹ், பத்து மணி பத்து மணிக்குள்ள கிரவுடு இல்லை அப்படின்னா கண்டிப்பா கேட்பாங்க, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும், இன்னும் மேன் பவர் வரதுக்கு எவ்வளவு நேரம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வருவாங்க. லெவன் ஓ கிளாக்.
அப்ப அது அது வரைக்கும் அங்க நிக்கவங்க எல்லாம் வெயில்ல சாகணும்.
திரு விஜய் அவங்க இவ்வளவு லேட்டா வராங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கும் வந்து அதுக்கப்புறம் நான் விஷயம்லாம் தேடி பார்க்கவும் தான் தெரிஞ்சது. திரு விஜய் அவங்க வந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு நாமக்கல்ல வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஐடி விங்களே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வைக்கிறேன் பாருங்க. எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு அவர் நாமக்கல்ல பேச வேண்டியது பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. விஜய் அவங்க வந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு நாமக்கல் வந்துருவாங்க அப்படின்னு. ஆனா விஜய் அவங்க அவரோட வீட்டுல இருந்து கிளம்புனதே காலையில எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு தான். எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டியது. ஆனா எட்டு நாற்பத்தஞ்சு மணி தான் அவர் வீட்டுல இருந்து கிளம்பியிருக்காரு. இதான் நியூஸ்ல வந்தது, ஆதாரம்லாம் வைக்கிறேன் பாருங்க. ஸோ அதனால அவரு எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு இருக்க வேண்டியவர் ரெண்டு மணிக்கு தான் நாமக்கலுக்கு பேருந்திருக்காரு. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கரூர்ல பன்னெண்டே முக்காலுக்கு அவர் பேச வேண்டியது. அது ஆக்சுவலா கரூரே அவரோட பிளானே கிடையாது. அந்த டயத்துல வந்து திருவள்ளூர் மற்றும் வடசென்னையில வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டியது. வடசென்னையில பிரச்சாரம் பண்ணிட்டு திருவள்ளூருக்கு போக வேண்டியதுதான் அவரோட பிளானா இருந்தது. இல்ல திருவள்ளூர்ல பிரச்சாரம் பண்ணிட்டு வடசென்னைக்கு வர வேண்டியதான் அவரோட பிளானா இருந்தது. என்ன முடிவு பண்ணாருன்னு சொல்லி தெரியல, அதை கரூர்னு மாத்திட்டாரு. ஆஹ் கரூர்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம சென்னை இந்த மாதிரி பயங்கரமான வெயில் இருக்கக்கூடிய மாவட்டம் அது. அங்க பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் கரூருக்கு வந்து சேர்ந்த இடம், வேலுசாமி புரத்துல பர்மிஷன் வாங்கின இடத்துல வந்து சேர்ந்த இடம் ஏழு மணி. இதுக்கான ஆதாரங்கள்லாம் வச்சிருப்பேன், பார்த்துட்டு நீங்க பதில் சொல்லுங்க.